வணக்கம் நேயர்களே. கனடாவில் குடியுரிமையை பெறுவதற்காக ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சிக்கல் நிலையினால் இந்திய தம்பதிகள் பாரிய இன்னலை சந்தித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஜாஸ்பர் நகரில் பாரிய காட்டு தீ ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த காட்டு தீயினால் அங்கே பணியில் இருந்த பலர் இடம்பெயரப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது அங்கிருந்து எழுந்து செல்லுமாறு வற்புறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். 25,000 பேருக்கு மேற்பட்டவர்கள். இவ்வாறு 25,000 பேருக்கு மேற்பட்டவர்களில் எங்களுடைய தமிழ் உறவுகள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள் எவ்வளவு பேர் என்பது இதுவரையில் குறிப்பிடப்படவில்லை உத்தியோகபூர்வமாக. இதில் இந்திய தம்பதி ஒன்று கடந்த 2023ஆம் ஆண்டு அங்கு சென்று வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அங்கே வாழ்ந்து வந்தவர்கள் பணிபுரிந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான பணி உரிமம் வருகின்ற செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி நிறைவடைகிறது. எனவே அந்த தீ ஏற்பட்ட காரணத்தினால் தங்களுடைய பணி உரிமம் சார்ந்த ஆவணங்கள் மற்றும் தங்களுடைய குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்ப படிவங்கள் மற்றும் அனைத்தும் அந்த தீயில் எரிந்து சாம்பலாகி இருக்கலாம் என்ற கோணத்திலே கனேடிய அரசாங்கம் இப்போ இவர்களுக்கான குடியுரிமையை ரத்து செய்வதில், குடியுரிமையை வழங்காமல் இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஏனென்றால் ஆவணங்கள் சட்டப்படி எதுவும் இல்லை என்பது முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. ஜாஸ்பர் நகரில் ஏற்பட்ட இந்த தீ விபத்தினால் தான் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கையைச் சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானவர்கள் இப்பொழுது கனடாவின் பல்வேறு இடங்களில் காத்திருக்கிறார்கள் குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்காக. குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்கு 90ஆம் ஆண்டு காலங்களில் இலங்கைக்கு ஒரு பெரிய ஒரு ஆயுதம் காணப்பட்டது இல்லையா? அதாவது இலங்கையில் நடந்த ஒரு இன போர் யுத்தம் இங்கிருந்து செல்கின்ற புலம்பெயர் எங்களுடைய உறவுகளுக்கு குடியுரிமையை பெற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய ஒரு கேடயம் என்று சொல்லலாம். எத்தனையோ லட்சம் பேர் கிட்டத்தட்ட 90ஆம் ஆண்டு கால பகுதிகளில் இலங்கையிலிருந்து புறப்பட்ட எம்மவர்கள் குடியுரிமையை மிகவும் இலேசாக பெற்றுக்கொண்டார்கள். இங்கே நடந்த போர், அந்த போரினால் தாங்கள் பாதிக்கப்பட்டோம், அப்படி பயம் இப்படி பயம் அப்படி இப்படிலாம் சொல்லி நிறைய பேர் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் இப்பொழுதுதான் யுத்தம் முடிவடைந்து விட்டதே. சம்பந்தப்பட்ட அமைப்பு மௌனிக்கப்பட்டதன் பிற்பாடு அவர்கள் குடியுரிமையை பெற்றுக்கொள்வதில் பாரிய இன்னல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் வருடக்கணக்காகிறது அவர்களுக்கான ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டு அவர்களால் சொல்லப்பட்ட விடயங்கள் உண்மையா பொய்யா என்பதை பரிசீலித்து அதற்கு பிறகு அறிக்கையை வழங்கி கனடாவோ அல்லது வேறு நாடுகளோ சரியான முறையிலான தங்களுடைய நாட்டு குடியுரிமையை மக்களுக்கு வழங்குவதில் கொஞ்சம் பின்னடைப்பை சந்திக்கின்றன அல்லது பின்னடைப்பை மேற்கொள்கின்றன. இது எங்கள் மக்களுக்கு பாரிய ஒரு அனாதரவான நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்தியாவைச் சேர்ந்த இந்த தம்பதிகளைப் போல இலங்கையைச் சேர்ந்த பலரும் எங்கள் உறவுகளும் குடியுரிமைக்காக பல சொல்லனா துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள் கனடா மாநிலம் என்பது நிதர்சனமானது. எனவே கனடாவென்ற பெயருக்காக மட்டும் கனடாவில் இருக்கிறோம் அல்லது கனடாவில் வாழப்போகிறோம் என்றதான அந்த வார்த்தை தான் இன்று எம்மவர்களை கனடாவினுடைய பல மாநிலங்களில் எங்கு இருக்கிறோம் என்று தெரியாத அளவிற்கு நிற்கதியாக்கி விட்டிருக்கிறது. வீதிகளிலும் பொது இடங்களிலும் எம்மவர்கள் தூங்குகின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இனி அவர்களுக்கான பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு கனேடிய அரசாங்கம் இவர்களுக்கான குடியுரிமையை வழங்குமா வழங்குவதில் ஏதாவது சாதகமான நிலைமைகள் இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏலவே இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது நிஜார் கொலை வழக்கு தொடர்பாக. அந்த பிரச்சனையினால் கனடாவுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு பனி போர் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியர்களுக்கு குடியுரிமை வழங்குவதில் கனடா அந்த விடயத்தையும் பார்க்குமா என்றுதான் ஒரு விடயமும் எழுப்பப்படுகிறது கேள்விகளாக. எது எப்படி இருப்பினும் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையைச் சேர்ந்த எம்நாட்டு உறவுகளுக்கும் கனடாவில் குடியுரிமை பெறுவதென்பது எட்டாக்கனியாக மாறுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கோடிக்கணக்கான பணங்களை செலவழித்து அவர்கள் கனடாவுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் என்ன மாதிரியான நிலைப்பாட்டில் இருப்பார்கள் அல்லது இருக்கிறார்கள், இருக்க போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.